ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் உள்ள பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நுழையும் முன், நமது நாடு வந்து வளம் பொருந்திய நாடு. இங்கே உள்ள வந்து இயற்கை வளங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய இலக்கிய வளங்களும் வந்துட்டு மிகுந்துள்ள நாடு தான் நம்மளுடைய நாடு. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு நம்ம நாடு. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள இந்தியர்கள் அனைவருக்கும் வந்துட்டு மாநிலத்துக்கு மாநிலம் உணவு வேறுபட்டு இருக்கலாம், உடை வேறுபட்டு இருக்கலாம், மொழி நாகரிகம் இதெல்லாம் வந்துட்டு வேறுபாடாக இருக்கலாம். ஆனால் வந்துட்டு உணர்வு எல்லாருக்குமே வந்துட்டு ஒன்றுபட்ட ஒன்று தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேசிய ஒருமைப்பாட்டை போற்றக்கூடிய ஒரு பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. நம்மளுடைய நாடு, தேசம்னா நாடு, நம்மளுடைய நாடு பார்த்திங்கன்னா பல புதுமைகளை வந்து செய்த நாடு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாடு எங்கே இருக்குன்னா பூமியினுடைய கிழக்கு வாசல் நோக்கி இருக்குது. நம்மளுடைய நாடு பூமியினுடைய கிழக்கு வாசலாக வந்துட்டு திகழுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தெய்வ வள்ளுவன் செய்த குறள் தான் தேசம் உடுத்திய நூலாடை. திருக்குறள் நம் நாட்டினுடைய ஆடையாக திகழ்கிறது. நம் நாட்டின் ஆடையாக திகழக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை. உண்மைகளை போற்றக்கூடிய இந்திய தாய் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு மேலாடையாக எது விளங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யுணர்வே வந்துட்டு மேலாடையாக திகழ்ந்துட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பேரா பார்த்தீங்கன்னா, காளிதாசனினுடைய தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசன் இயற்றிய நல்ல பல புதுமையான இனிமையான பாடல்கள்லாம் வந்துட்டு காவேரி கரை வரைக்கும் வந்துட்டு எதிரொலிக்கதாமா. அவர் பாடிய இனிமையான பாடல்கள் எந்த கரை வரைக்கும் எதிரொலிக்குதுன்னு கேட்டாங்கன்னா காவேரி கரை வரைக்கும் எதிரொலிக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்பனினுடைய அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் வந்து இசையமைக்குது. கம்பர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய கவிதைகள், அதாவது கவிதை வரிகளுக்கு வந்து கங்கை ஆற்றினுடைய அலைகள் வந்து இசையமைக்குது. கங்கை ஆற்றிலிருந்து வரக்கூடிய அலைகள் வந்துட்டு அவருடைய கவிதைக்கு இசையமைப்பது போல் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. கன்னிக்குமரியின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கும் கன்னிக்குமரிகளினுடைய கூந்தலுக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் மாலையாக தொடுத்து மலர் மாலையாக வந்துட்டு அந்த கூந்தலுக்காக தொடுக்கப்பட்டதாமா. மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலமெடுக்கும். மேற்கில் தோன்றக்கூடிய நதிகள் வந்து கிழக்கு திசையினுடைய எல்லை வரைக்கும் போய் பாய்ந்து, அதாவது அந்த நதிகள் வந்துட்டு மேற்கில் தான் இருக்குது, ஆனால் அதனுடைய நன்மைகள் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையினுடைய எல்லை வரைக்கும் அந்த நதிகள் பாய்ந்து பல நன்மைகளை வந்துட்டு நமக்கு கொடுக்குது.
புல்வெளியெல்லாம் பூங்கா பூங்காடாக்கி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளிகளாக இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் இப்போ வந்துட்டு பூக்களாக மலர்ந்து புன்னகை புரியுது. அது மட்டும் இல்லாமல் கல்லை கூட காவியமாக்கி கட்டி திருத்திய கலைக்கூடம். ஒரு சின்ன கல்லை கூட செதுக்கி அதை சிற்பங்களாக்கி நம்மளுடைய நாட்டை வந்து கலைக்கூடமாக காட்சி தருகிறது, அதுதான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னை நாட்டின் அமுத சுரப்பியில் அந்நிய நாடுகள் பசி தீர. நம்மளுடைய நாடு வந்து எப்படி திகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாத ஒரு அமுத சுரப்பியாக தான் நம்ம நாடு இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிற நாட்டு மக்களுக்குமே வந்துட்டு பசியை போக்கக்கூடிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. அறத்தினுடைய ஊன்றுகோலாக காந்தியடிகளினுடைய அகிம்சை என்னும் சிறு கைத்தடி விளங்குகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். மெய் அப்படின்னா உண்மை, தேசம் அப்படின்னா நாடு, நூல்வெளி. தாராபாரதியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். தாராபாரதியினுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அவருடைய அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். கவிஞாயிறு தாராபாரதி. தாராபாரதியினுடைய இயற்பெயருங்க ராதாகிருஷ்ணன், கவிஞாயிறு அவருடைய அடைமொழி. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலிய முதலியன இவர் இயற்றிய நூல்களாகும். பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அப்படிங்கிற இந்த பாடல் வந்துட்டு தாராபாரதியினுடைய கவிதைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பில் வந்துட்டு இடம்பெற்றுள்ளது. புக் பேக் கொஷின் பார்க்கலாங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஆப்ஷன் ஆ. காளிதாசனினுடைய தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவேரி கரை, ஆப்ஷன் ஆ. கலைக்கூடமாக காட்சி தருவது ஆப்ஷன் ஆ சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை, ஆப்ஷன் ஆ. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ எதிரொலிக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கற்க வெல்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.